Welcome back to our channel Jeeva Raj Creations. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் சூப்பரான bracelet designs தான் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போக முன்னாடி புதுசா நம்ம வீடியோவை யாராவது பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இதே மாதிரியான மோர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்துல வர பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த சூப்பரான பேங்கிள்ஸ் தான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் அனௌன்ஸ் பண்ண போறோம். கிவ் அவே கிஃப்ட்ல எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாம். வீடியோவுக்கு கீழே லைக் கொடுத்துருக்கணும். லைக் நம்பர் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணிருக்கணும். விருப்பப்பட்டீங்கன்னா நல்லது ஒரு கமெண்ட் கொடுத்துக்கலாம். நிறைய குறைகள் இருந்தாலும் தெரிவிக்கலாம், பதிலளிக்கப்படும். இந்த சூப்பரான பேங்கிள்ஸோட பிரைஸ் பாத்தீங்கன்னா த்ரீ நைன்டி ருபீஸ் வரும். இது நம்ம கிட்ட சேல்ஸுக்குமே இருக்கு. ஆல்ரெடி இதுக்கான வீடியோஸ் போட்டிருக்கும். ஐ பட்டன்ல கொடுக்குறேன், செக் பண்ணி பாத்துக்கலாம். ஃபர்ஸ்டா நம்ம பார்க்க போறது சூப்பரான ஸ்டோன் bracelet தான் பார்க்க போறோம். bracelet பாத்தீங்கன்னா நடுவுல ஃப்ளவர் டிசைன்ல ஸ்டோன்ஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. சைடுக்கு சைடு ரெண்டு ஏடி ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பரா இருக்கு. இதோட சைஸ் வந்து செவன் பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சஸ் கொடுத்துருக்காங்க. நார்மலான சைஸ், நல்லா எல்லாருமே வியர் பண்ற மாதிரியான சைஸ்ல தான் இருக்கும். வியர் பண்ணும்போது ரொம்பவே சூப்பரா இருக்கு. கியூட் அண்ட் ப்ரெட்டினே சொல்லலாம். இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா டூ நைன்டி ருபீஸ் வரும். இருநூத்தி தொண்ணூறு ரூபா வரும். வேணுங்கிறவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிடலாம். க்ளோஸ் வியூல பிரேஸ்லெட்டோட டிசைன் இந்த மாதிரி தான் இருக்கு, பாத்துக்கோங்க. சூப்பரான நல்ல ஒரு டிசைன். அடுத்தது நம்ம பார்க்க போறது சூப்பரான பாக்ஸ் கட்டிங் செயின்ல உள்ள ஒரு bracelet தான் பார்க்க போறோம். பாக்ஸ் கட்டிங் செயின்னால எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். சூப்பரான நல்ல ஒரு ஃபிளெக்சிபிள், நல்ல வலுவழுப்பு தன்மையா இருக்கும். அதுல இப்ப நம்ம bracelet பார்க்க போறோம். குட்டி குட்டி பால்ஸ் கொடுத்து ஃபினிஷ் பண்ணிருக்காங்க. ரொம்பவே சூப்பரா இருக்கு. பாக்குறதுக்கு ரியல் கோல்டு மாதிரியே தான் இருக்கு. சூப்பரான நல்ல ஒரு டிசைன். சைஸுமே பாத்தீங்கன்னா செவன் ஃபைவ் ஃபைவ் இன்ச்சஸ் தாண்டியே இருக்கு. ஃபர்ஸ்ட் நான் ஷோ பண்ண bracelet வந்து செவன் பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சஸ் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். அதுல டேக் கொடுத்துருக்காங்க, இதுல கொடுக்கல. இப்ப ரெண்டையுமே வச்சு ஷோ பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. இப்ப இதோட சைஸை பாத்தீங்கன்னா தெரியும். டேக் கொடுத்துருக்கிற அந்த பிரேஸ்லெட்டை விட ஒரு இன்ச் உங்களுக்கு நீளமா தான் வருது. அதுக்கப்புறமா தான் பேக் செயின் கொடுத்துருக்காங்க. நல்லா நீளமாவே இருக்கும். நல்ல பெரிய கை உள்ளவங்க கூட வியர் பண்ணிக்கலாம். அந்த மாதிரியான சைஸ்ல தான் இருக்கு. இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா டூ நைன்டி ருபீஸ் வரும். இருநூத்தி தொண்ணூறு ரூபா வரும். வேணுங்கிறவங்க இதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். வியர் பண்ணும்போதுமே ரொம்ப சூப்பரா ஃபிளெக்சிபிளா இருக்கும். க்ளோஸ் வியூல டிசைன் இந்த மாதிரி தான் இருக்கு, பாத்துக்குங்க. அடுத்தது நம்ம பார்க்க போறது சூப்பரான ஒரு கொடி மாடல் bracelet தான் பார்க்க போறோம். இதுல பாத்தீங்கன்னா லீஃப், அதுக்கப்புறம் ஸ்டோன்ஸ் மாத்தி மாத்தி உங்களுக்கு ஸ்டோன் வந்துரும். சூப்பரான நல்ல ஒரு டிசைன், சிம்பிள் அண்ட் நீட்டான ஒரு டிசைன்னே சொல்லலாம். இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா ஒன் நைன்டி ஃபைவ் ருபீஸ் வரும். நூத்தி தொண்ணூத்தி அஞ்சு ரூபா வரும். இப்போ உங்களுக்கு டிசைன் நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். அந்த நடுவே நடுவே வர கம்பிகள் கூட வளைவா தான் இருந்த மாதிரி இருக்கும். வளைவு டிசைன்ல தான் கொடுத்துருப்பாங்க. இந்த இந்த bracelet வேணுங்கிறவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிடலாம். இதோட லென்த் வைஸ் பாத்தீங்கன்னா சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சஸ் இருக்கு. நார்மலா எல்லாரும் வியர் பண்ற மாதிரியான சைஸ் கை செயின் தான் இது.
வியர் பண்ணும்போது ரொம்பவே சூப்பரா இருக்கு பாக்குறதுக்கு. நம்ம பார்க்க போறதுமே சூப்பரான கொடி மாடல் bracelet தான். பட் இதுல ஸ்டோன்ஸ் இருக்காது, வெறுமனே மாடல்ஸ் மட்டும் கொடுத்து ஹேங்கிங் மாதிரி கொடுத்துருக்காங்க. குட்டி குட்டி ஹேங்கிங்ஸ் கொடுத்துருக்காங்க. லீஃப் டிசைன்ஸ்ல கொடுத்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுவுமே உங்களுக்கு ஒன் நைன்டி ஃபைவ் ருபீஸ் வரும், நூத்தி தொண்ணூத்தி அஞ்சு ரூபா வரும். இதுவுமே அதே சேம் தான், பட் ஸ்டோன்ஸ் ஹேங்கிங் மட்டும் இல்லாம லீஃப் மட்டும் கொடுத்துருப்பாங்க. இது வேணுங்கிறவங்க இதையுமே ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கிடலாம். ஸ்க்ரீன்ல தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். கம்பிகள் பார்த்தீங்கன்னா தெரியும், வளைஞ்சு தான் இருக்கும். க்ளோஸ் வியூவில் டிசைன் இப்படி தான் இருக்கு, பார்த்துக்கோங்க. நல்ல ஒரு ஃப்ளெக்சிபிளாகவுமே இருக்கும். அடுத்ததாக பார்க்க போகிறதுமே சூப்பரான ஃபார்மிங் bracelet பார்க்க போகிறோம். இது வந்துட்டு ரவுண்ட் ரவுண்ட் ஷேப்ல டிசைன்ஸ் கொடுத்துருப்பாங்க. பார்க்கறதுக்கு அச்சசல் கோல்டு மாதிரியே தான் இருக்கும். இதுவுமே சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சஸ் வரும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி ருபீஸ் வரும், இரநூத்தி ஐம்பது ரூபா வரும். வேணுங்கிறவங்க இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. எப்போதுமே சொல்றதா நம்மளுடைய சேனலை ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for supporting friends. Keep shopping.